நெஞ்சத்தை கில்லாதே நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கௌதம் சந்தோஷ் ரெண்டு பேரும் ஒன்றா இருப்பாங்க. அப்போ சந்தோஷ் வந்துட்டு அபர்ணா கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. அதை பார்த்து கௌதம் சிரிச்சிட்டு இருக்க, அப்போ சந்தோஷ் வந்துட்டு என்னடா என்னை பார்த்தா உனக்கு சிரிப்பா இருக்கா, உனக்கும் சீக்கிரம் கல்யாணம் ஆகி நீ அதை மாதிரி பட போற போற அப்படின்னு சொல்ல, ஓ நீ சொன்னா பழிச்சிருமா அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க ரெண்டு பேரும் ஜாலியா. அப்போ சகுந்தலா, அவங்க அண்ணன் மாயா, அஸ்வினின்னு நாலு பேரும் அங்கே வராங்க. அங்கே வந்து சகுந்தலா வந்து கௌதமை பார்த்து கேட்குறாங்க, கௌதம் என்ன இது இவ்வளோ டா டேப்லெட் சாப்பிட்டா உடம்புக்கு என்ன ஆகுறது அப்படின்னு ரொம்ப அக்கறையாக பேச, அதை பார்த்து சந்தோஷ் வந்துட்டு என்ன இது எப்பவுமே கௌதம ஏடிஎம் மிஷின் மாதிரி தான் பார்ப்பாங்க, இன்னைக்கு என்ன இவ்வளோ அக்கறை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கௌதம் வந்துட்டு என்ன நாலு பேரும் வந்திருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு தான் சொல்றது ஒரு கல்யாணம் ஆயிட்டா இதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சகுந்தலாவோட அண்ணன் சொல்ல, சரி என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு நாங்கள் ஒரு பொண்ணு பார்த்தாச்சு, ஜீவாவோட அக்கா அப்படின்னு பளிச்சுன்னு மாயா வந்து சொல்லிடுவாங்க. உடனே கௌதம் ஒரு மாதிரி ஆயிடுறாரு. அந்த மதுவா எனக்கும் அவளுக்கும் சுத்தமாக செட்டே ஆகாது அப்படின்னு சொல்றாங்க. அவகிட்ட கொஞ்ச நேரம் பேசினாலே சண்டை வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சகுந்தலா வந்துட்டு கௌதம் நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், அவ கொஞ்சம் சிறுமூஞ்சி தான், நம்மளோட ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த பொண்ணும் கிடையாது தான், இருந்தாலும் அவ ரொம்ப நல்ல பொண்ணு, உனக்கு அவ கரெக்டா இருப்பா அப்படின்னு சொல்றாங்க. கௌதம் ரொம்ப யோசிக்கிறாங்க. எல்லாரும் கௌதம கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. சந்தோஷ் ஒரு பக்கம் கௌதம் கிட்ட வந்து பேசுறாங்க. இங்க பாரு கௌதம், நீ எப்படி உன்னோட குடும்பத்துக்காக யோசிக்கிறியோ அதே மாதிரி தான் அந்த மதுவும் யோசிக்கிறான். நீ இப்படிப்பட்ட ஒரு பொண்ணை தானே எதிர்பார்த்துட்டு இருந்த, அந்த பொண்ணு இப்ப கிடைச்சிருக்கால, நீ ஓகேன்னு சொல்லலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. நிச்சயத்துல நடந்ததெல்லாம் வந்து அவங்க மனசுல எல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. அப்படி மனசுல வச்சிருந்தா ஆஹ் கண்டிப்பா வந்துட்டு எங்களோட நிச்சயதார்த்தத்தை வந்து நடத்துவேன்னு சொல்லுவாங்களா அப்படின்லாம் வந்து எல்லாரும் ஆளுக்கு ஆளுக்கு அவங்க அவங்க ஒப்பீனியனை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா கௌதம் ரொம்ப டீப்பா யோசிச்சுட்டு இருப்பாரு. அப்போ மாயா வந்துட்டு ரொம்ப கோவமா கௌதம் கிட்ட வந்து சொல்றாங்க, அண்ணா இங்க பாருங்க, அங்க அந்த வீட்டுல மதுக்கு கல்யாணம் ஆகாம நான் அந்த வீட்டுல கல்யாணம் பண்ணிட்டு போனேன்னா என்னால எப்படி நிம்மதியா இருக்க முடியும்னு சொல்லுங்க. அவங்க அக்காவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நானும் சந்தோஷமா இருப்பேன். இங்க பாருங்க, நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், இல்லைன்னா நான் ஜீவாவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்பவும் கௌதம் எதுவுமே சொல்ல மாட்டாரு. இப்பவே இந்த கல்யாணம் கேன்சல் ஆயிடுச்சு, நான் ஜீவாவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா அங்கிருந்து போயிடுவாங்க. அஸ்வினி மாயாவை போய் பார்த்துட்டு, அண்ணன் அவ இன்னும் அழுதுகிட்டே இருக்கான்னு ஏதாவது முடிவெடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாரும் கன்வின்ஸ் பண்ணி எப்படியோ கௌதம இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்க மதுவோட வீட்டுல வந்துட்டு அவங்க எப்படி அதிதியை வந்து பொண்ணு கேட்கலாம் அப்படின்னு ஜீவாவும் மதுவும் மாத்தி மாத்தி ஆர்கியூ பண்ணிட்டு இருப்பாங்க. பயங்கரமான சண்டையே நடக்கும். ஜீவா ஒரு பக்கம் நம்ம மாயாவை விட அதித்தி வந்து சின்ன பொண்ணு, மாயாவைய அவர் பொண்ணு மாதிரின்னு சொல்லுவாரு. இப்போ அதித்திய போய் பொண்ணு கேட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா அப்படின்னு ஜீவா சொல்ல, அப்போ மதுமிதா வந்துட்டு ஆமா ஜீவா சொல்றது கரெக்டு தான், கல்யாணம் ஆக வேண்டிய வயசுல அவருக்கு கல்யாணம் ஆயிருந்தா இப்போ அதித்தி வயசுல ஒரு பொண்ணு இருந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மது ஒரு பக்கம் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ரேணுகாக்கு ரொம்ப கோவம் வருது. ஏய் நீ என்ன உன்னோட ஒப்பீனியன் இப்போ யாரு கேட்டாங்க? உன் தங்கச்சிக்கும் உன் தம்பிக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை அமையறதை இப்படி கெடுக்கிறியே நீ அப்படின்னு சொல்லிட்டு மது வந்து ரொம்ப தப்பா பேசி மதுவை பயங்கரமா வந்து திட்டுறாங்க. அப்போ மதுவோட அப்பா வந்து மதுக்கு சப்போர்ட்டா பேசுறாங்க. ரேணுகா இப்போ எதுக்காக இப்படி மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அப்படின்னு எல்லாரும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கேன். அப்போ அதித்தி அங்க வராங்க. எல்லாரும் நீங்களே பேசிட்டு இருக்கீங்களே, இந்த கல்யாணம் என்னோடது தானே, நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு என்கிட்ட ஒரு வார்த்தையாவது கேட்டீங்களா நீங்க அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு கௌதம கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் தான் அப்படின்னு சொன்னதுமே மது வந்துட்டு, ஏ அதித்தி என்ன இப்படி சொல்ற நீ, எதுக்காக நீ இப்படியெல்லாம் சொல்ற அப்படின்னு கேட்க அப்போ அதித்தி வந்துட்டு சொல்றாங்க, இங்க பாருங்க, எனக்கு என்னோட ப்ரொஃபஷன் மேல நிறைய ஆசை கனவு எல்லாமே இருக்கு. எனக்குன்னு ஒரு சில ஆசை கனவெல்லாம் இருக்கு. அதை கௌதமால மட்டும்தான் கொடுக்க முடியும். எனக்கு லக்ஸரிஸான ஒரு வாழ்க்கை வேணும், காரு பங்களா அப்படின்னு எல்லாமே அவரால் மட்டும்தான் தர முடியும். என்னோட எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்றது கௌதமால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே வந்துட்டு மதுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. இதை சொல்லிட்டு அதித்தி உள்ள போயிடுவாங்க. அப்போ மது வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ அதித்தி வந்து மது கிட்ட வந்து பேசுறாங்க. அக்கா என்னோட முடிவை நான் சொல்லிட்டேன், இப்போ நீ என்ன நினைக்கிறேன்னு சொல்லுக்கா. நீ என்ன சொல்றியோ நான் அதே மாதிரியே செய்யறேங்க்கா. எனக்கு நீனா ரொம்ப பிடிக்கும்க்கா. நீ தான் என்னோட கைடு, நீ தான் என்னோட ஃபிலாசபர், எல்லாமே எனக்கு நீ தான்க்கா. நீ என்ன சொல்றியோ அதை நான் ஏத்துக்கிறேன். நீ வேண்டான்னு சொன்னா நான் விட்டுறேங்க்கா, நீ சொல்லுக்கா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மது வந்துட்டு அமைதியா இருப்பாங்க. மது அமைதியா இருக்கிறத கேட்டுட்டு வந்து அதித்தி அங்கிருந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறமா மது வந்து ரொம்ப வந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. யோசிச்சுட்டு ஜீவாவை கூப்பிடுறாங்க. ஜீவா, கௌதமோட வீட்டுக்கு வந்து கால் பண்ணு, இந்த கல்யாணத்துக்கு வந்து எங்களுக்கு சம்மதம் அப்படின்னு சொல்லிடு, நாளைக்கு நிச்சயம் பண்றதுக்கு அவங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்லிடு அப்படின்னு சொன்னதுமே ரேணுகாக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ரொம்ப thanks மது அப்படின்னு சொல்றாங்க. அம்மா இங்க பாருங்க, இதுக்கு நான் உங்களுக்காக மட்டும் வந்து சம்மதிக்கல, அதிதிக்காக தான் நான் ஓகே சொல்லியிருக்கேன். அதித்தி அவளோட வாழ்க்கையை பத்தி நிறைய ஆசை கனவெல்லாம் வச்சிருக்கா. அதில் அதுக்கு காரணம் நாமளும் தான். ஆனா அதெல்லாம் நிறைவேற்ற முடியாதுன்னு நாம இப்போ அவகிட்ட சொன்னா கண்டிப்பா வந்து அவளால அதை ஏத்துக்க முடியாது. அவ என்ன முடிவெடுப்பான்னு எனக்கு தெரியல. அதுக்காக மட்டும்தான் இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மது போறாங்க. மறுநாள் காலையில மது வந்துட்டு ரொம்ப பரபரப்பா வந்து எந்திரிச்சு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. எல்லாரையும் வந்து கிளப்பி விட்டு எல்லாரும் வந்து ரெடியாக சொல்லி சொல்றாங்க. எல்லாரும் வந்து ரெடி ஆயிடுவாங்க. எல்லாரும் ரெடியாகி வந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு கிளம்பலாமா அப்படின்னு ரேணுகா வந்து மதுவையே மறந்துட்டு சொல்லுவாங்க. அப்போ மதுவோட அப்பா வந்துட்டு என்ன கிளம்பலாமா, மது எங்க போயிட்டா அப்படின்னு கேட்க, அவ இன்னும் கிளம்பலானா இல்லையேனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மது அப்படின்னு கூப்பிடுறாங்க. மது ரெடி ஆகாம கிச்சன்ல இருந்து ஓடி வராங்க.
என்ன மது நீ இன்னும் கிளம்பலையா அப்படின்னு சொல்ல, அப்ப மதுவோட அப்பா அவ எங்க கிளம்புறது, காலையிலிருந்து எல்லா வேலையும் செய்யறதுக்கே அவளுக்கு சரியா இருக்கு, அவ எங்க கிளம்ப போறா அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி நீ கிளம்பு, நாங்க வெயிட் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ யார் அவளை அந்த வேலையெல்லாம் செய்ய சொல்லி சொன்னாங்க, போற வழியில எங்கேயாவது டிஃபன் சாப்பிட்டுட்டா போதும் அப்படிலாம் வந்து திட்டிட்டு சரி கிளம்பு நாங்க வெயிட் பண்றோம் அப்படின்னு சொல்ல, அப்போ மது வந்துட்டு இல்ல பரவாயில்ல நீங்க கிளம்புங்க, நான் கிளம்புறதுக்கு லேட் ஆகும், நீங்க முன்னாடி போங்க நான் பின்னாடி வரேன் அப்படின்னு சொல்லி அவங்கள அங்கிருந்து அனுப்புறாங்க. கதவை சாத்திட்டு ஒரு நிமிஷம் மது வந்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வந்து ஃபீல் பண்றாங்க. அங்கே கௌதமோட வீட்டுக்கு வந்து போயிடுவாங்க. அங்கே எல்லாரையும் welcome பண்ணிட்டு எல்லாருக்கும் ஜூஸ் கொடுக்குறாங்க. அங்கே போன உடனே வந்து சகுந்தலா வந்து கேட்குறாங்க, எங்கே உங்களோட பெரிய பொண்ணை வந்து காணோம் அப்படின்னு கேட்க, உங்கள் பொண்ணு எங்கே காணோம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது ரேணு ரேணுகா வந்துட்டு சொல்கிறாங்க, இதோ இருக்காளே அப்படின்னு கேட்க, நான் அதிதியை கேட்கல, உங்கள் பெரிய பொண்ணு மதுமிதா எங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவளா கிளம்புறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, இதோ பின்னாடி வந்துட்டே இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சகுந்தலாவோட அண்ணன் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, சரி சரி அவங்க வந்துடட்டும், அதுக்கப்புறம் கல்யாணத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ ரேணுகா வந்துட்டு அவ வரப்போ வரட்டும், நீங்கள் பேச ஆரம்பிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அவங்க அண்ணன் வந்துட்டு என்ன சக்கு இது, பொண்ணு வராமலே வந்துட்டு கல்யாணத்தை பற்றி பேச சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மது வந்து ரொம்ப வேக வேகமாக கிளம்பி வருவாங்க. இதோ வந்துட்டாலே அப்படின்னு சொல்ல வேகமாக ஓடி வந்ததில் வந்து கீழே விழுற மாதிரி வருவாங்க. ரொம்ப சிம்பிளாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. இதை பார்த்துட்டு இருந்த கௌதம் வந்துட்டு சந்தோஷ கூப்பிடுறாங்க. இவ எதுக்காக நிச்சயதார்த்தத்துக்கு ஓகே சொன்ன, கல்யாணத்துக்கு வந்து ஓகே சொன்னா, இப்போ இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்ல, அப்போ சந்தோஷ் வந்துட்டு அது ஒன்றும் இல்லை, அன்னைக்கு ரொம்ப கிராண்டாக ட்ரெஸ் பண்ணியிருந்தால, ஆனால் அன்னைக்கு நிச்சயம் நடக்கலை, அதனால தான் இன்னைக்கு சிம்பிளாக போகலான்னு வந்திருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா மது வந்துட்டு உட்கார்றாங்க. சகுந்தலா வந்துட்டு உடனே கல்யாணத்தை பற்றி பேசுகிறாங்க. அந்த தட்டு எடுக்க சொல்லி சொல்கிறாங்க. தட்டில் புடவை, பூ, பழம் எல்லாமே இருக்கும். அப்போ சகுந்தலா வந்துட்டு சொல்கிறாங்க, எங்கள் வழக்கப்படி வந்து நாங்கள் பொண்ணுக்கு வந்து இந்த புடவை வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்ல, ஆ தாராளமாக கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சகுந்தலா அந்த தட்டை எடுத்துக்கிட்டு நேராக போகிறாங்க. அப்போது அதிதி கிட்ட போயிட்டு நிற்கிறாங்க. இப்போ அதிதி வந்து எந்திரிச்சு நிற்பாங்க. அதிதியை தாண்டி மது கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. மதுக்கு ஒன்றுமே புரியல, அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. எந்திரிமா அப்படின்னு சொல்கிறாங்க. மது எந்திரிச்சு நிற்கிறாங்க. வாங்கிக்கோமா அப்படின்னு சொல்கிறாங்க. மதுக்கு ஒன்றுமே புரியல. அப்போதான் மதுவோட அம்மா அப்பாவும் ஷாக் ஆகி அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இது மது கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னு அவங்க பேசிட்டு இருக்காங்க. மதுக்கும் ஒன்றும் புரியாம பா முழிச்சிட்டு இருப்பாங்க. இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.